ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சூலூர் துருபா எலக்ட்ரானிக்ஸில் மல்டி பர்பஸ் servingbowl தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மல்டி பர்பஸ் சர்விங் பவுலில் ரெண்டு டிசைன் பார்க்குறோம். ஒன்று வந்து கலர் டிஷ், இன்னொன்று வந்து சீடி போட்டது. கலர் டிஷ்லையும் சீடி போட்டதுலையும் 4 சைஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த 4 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து உங்களுக்கு சாப்பாட்டுக்கு, சாம்பாருக்கு, ரசத்துக்கு, காய்கறி இந்த மாதிரி போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் சுவையான சமையலை இது மாதிரி அழகான டிசைனில் போடும்போது உங்களுக்கு பார்க்கவே டைனிங் டேபிளே உங்களுக்கு மனநிறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதோட ரேட் வந்து ரொம்ப சீப்பாக தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். கலர் டிஷ் பார்த்தீங்கன்னா 1099 மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ் சிடி போட்ட டிஷ் வந்து 999 மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது மாதிரி ஆஃபர்ஸ் நம்ம துர்பா எலக்ட்ரானிக்ஸில் அப்கமிங்கில் இருக்குது. இது மாதிரி ஆஃபர்ஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகணும்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுனா கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணீங்க. நிறைய கஸ்டமர் ஆஃப்லைனும் சரி ஆன்லைனும் சரி பில் பண்ணாங்க. ஸோ இது மாதிரி கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. ரொம்ப thank you, bye.
Dhurubhaa furniture, electronic பாத்திரங்கள் அனைத்தும் ஒரே கூரையின் கீழ். இன்னும் புதிதாய், முன்பை விட பெரிதாய்.